வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகா சிவனும்.
18/3/2019 நேற்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அவதூறாக பேசிய தூத்துக்குடி கீதா ஜீவனை தூத்துக்குடி விமான நிலையத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் வழிமறித்து தேவேந்திரகுல வேளாளர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையில் நாடாளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கும் பகுதியில் ஓட்டு கேட்க செல்ல விட மாட்டோம் என்று எச்சரிக்கை விடுத்த போது மீண்டும் விமான நிலையத்திற்குள் சென்று காவல்துறை பாதுகாப்புடன் சென்றனர். அந்த காட்சியை நம்முடைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி பிரிவில் ஒரு சிறிய காணொலியாக காண்போம்.
என்ன தலைவா? கிடையாது.
18/3/2019 நேற்று தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களின் ஒட்டுமொத்த குரலான அண்ணன் குமுளி ராஜ்குமார் அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டார். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியான தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் அதிகார மீட்சி மாநாடு 17/3/2019 அன்று நாகப்பட்டினம் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் சிங்கை சரவணன் சோழன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் மாற்றத்திற்கான மக்கள் உரிமை மீட்பு அரசியலை முன்னெடுக்கும் தூத்துக்குடி பாராளுமன்ற பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்களின் பொது வேட்பாளராக களம் காண இருக்கும் மல்லர் குலத்தின் வீர தமிழச்சி திருமதி சா சுபாஷினி மல்லத்தியார் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி மாநாட்டு கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் என்றும் தமிழ் சாதிகளில் மல்லர் குலத்தின் தலைமையில் ஒருமைப்பட்டால்தான் அரசியல் அதிகாரம் வசப்படும் என்பதை வலியுறுத்தி உரையாற்றினார். மானூர் அருகே ஊரணி குளத்தில் மூழ்கிய பள்ளி மாணவர்கள் 2 பேர் உயிரிழப்பு. மானூர் அருகே எட்டாங்குளத்தில் கிராமத்தில் ஊரணியில் மீன்பிடிக்கும் போது நீரில் மூழ்கிய பள்ளி மாணவர்கள் 2 பேர் பலியானார்கள். மானூர் அருகே எட்டாங்குளம் கிராமத்தில் பஞ்சாயத்துக்கு சொந்தமான ஊரணியில் பகல் 3 மணிக்கு பள்ளி விடுமுறை தினம் என்பதால் அம்மன் கோவில் வடக்கு தெருவை சார்ந்த மகராசன் மகன் மணிகண்டன் மற்றும் அதே தெருவை சார்ந்த மற்றொரு மகராசன் மகன் இசக்கிமுத்து ஆகியோர் நண்பரோடு ஊரணி அருகே உள்ள ஊரணி குளத்திற்கு மீன்பிடிக்க வந்தனர். அப்போது இரு மாணவர்கள் மீன்பிடிக்க கொசுவலை மூலம் குளத்தின் நடுவே ஆழமான பகுதிக்கு சென்றபோது நீச்சல் தெரியாதால் நீரில் மூழ்கினர். இதனை அறிந்த மணிகண்டனின் நண்பர் கதறி கூச்சலிட்டார். அப்போது அந்த வழியாக சென்ற குறிஞ்சிகுளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இஸ்மாயில் காரை நிறுத்தி குளத்தில் இறங்கி இருவரையும் மீட்டனர். அதற்குள் இரண்டு மாணவர்களும் இறந்துவிட்டனர். இறந்த மாணவர்கள் உடலை பார்த்த தாய் கதறி அழுகும் காட்சி அந்த ஊரே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழக அரசையும் காவல்துறையும் வன்மையாக கண்டித்து மாபெரும் போஸ்டர்கள் தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ளது. அந்த போஸ்டரில் தேவேந்திரகுல மக்கள் இயக்க தலைவர் குமுளி ராஜ்குமார் அவர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்த தமிழக அரசையும் காவல்துறையும் கண்டித்து மாபெரும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் புதிய பேருந்து நிலையம் எதிரில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலையானது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் திறக்கப்பட உள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வருவது மருதமலர் உறவுகளின் எக்ஸ்பிரஸ் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். சரியாக காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்துள்ளார். மேலும் விடுமுறை தினங்களான வருகின்ற 23, 24 ஆகிய தேதிகளில் விண்ணப்பங்கள் பெறப்பட மாட்டாது என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹி தெரிவித்துள்ளார். இனி வருவது மருதமலர் உறவுகளின் சிறப்பு செய்திகள். PSLV C45 rocket மூலம் எமிசாட் உள்ளிட்ட 30 செயற்கைக்கோள்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. நம் நாட்டுக்கு முக்கிய தேவையான தொலைத்தொடர்பு, தொலை உணர்வு, வழிகாட்டுதல் செயற்கைக்கோளை PSLV GSLV rocket மூலம் இந்தியா விண்வெளி ஆய்வு நிறுவனம் விண்ணில் நிலைநிறுத்தி வருகிறது. மேலும் வணிக ரீதியாக வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துகிறது. அந்த வகையில் எமிசாட் என்ற நவீன மின்னணு செயற்கைக்கோளை இஸ்ரோ இப்போது வடிவமைத்துள்ளது.
இந்த செயற்கைக்கோள் PSLV C45 rocket மூலம் ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து Satish Dhawan ஏவுதளத்தில் இருந்து வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி விண்ணில் செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
Snow Music Studio.
ராக்கெட் ஏவுதலுக்கு இறுதிக்கட்ட பணிகள் இப்போது துரிதமாக நடைபெற்று வருகின்றது. எமிசாட் செயற்கைக்கோளை 420 கிலோ எடை கொண்ட நமது இராணுவத்தின் உளவு பணிக்கு பயன்படுத்தப்படும்.
Snow Music Studio.
உள்நாட்டில் DRDO மையத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இது இயங்கும். PSLV ஏவுதலின் எமிசாட்டுடன் வணிக ரீதியாக America, England உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த 28 சிறிய வகையான செயற்கைக்கோள்களை இந்திய விண்வெளி அறிவியல் மையம் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்து சிறிய நானோ செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட உள்ளது.
Snow Music Studio. Snow Music Studio.
இதற்கிடையே உலகில் முதல் முறையாக 3 வெவ்வேறு சுற்றுவட்ட பாதையில் செயற்கைக்கோள்கள் நிலைநிறுத்தப்பட உள்ளது. அதன்படி PSLV rocket தரையில் இருந்து புறப்பட்டு 763 கிலோமீட்டரை அடைந்ததும் எமிசாட் 505 கிலோமீட்டர் தூரத்தில் 250 கிலோ எடையுள்ள 28 வெளிநாட்டு செயற்கைக்கோள்களும் நிலைநிறுத்தப்படும்.
Snow Music Studio.
அதன் பின்னர் ராக்கெட் இறுதியான நிலையான PS4 இயந்திரம் படிப்படியாக உந்தி தள்ளப்படும் சோதனை முயற்சியில் அதில் வைக்கப்பட்டுள்ளது. நானா செயற்கைக்கோள் 485 கிலோமீட்டர் தூரத்தில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. மேலும் வழக்கத்துக்கு மாறாக இந்த முறை PS4 இயந்திரம் சூரிய மின் தகடுகள் மூலம் இயக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது.
Snow Music Studio.
இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் 75.59 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது.
Snow Music Studio.
இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை 12 காசுகள் குறைந்து லிட்டருக்கு ரூபாய் 70.59 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது.
Snow Music Studio.
இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து Mariraj Devendran.
Snow Music Studio.
நன்றி, வணக்கம்.